அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு இருக்கிற திமுக அரசு மக்களை ஏமாற்றுவதிலே ஒரு கிண்ண சாதனை படைத்து வருவதை நாம் நன்றாக அறிவோம் இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்று துவங்கி வைக்கிறார் முதலமைச்சர் அவர்கள் அப்படியானால் மக்களுடன் முதல்வர் என்று ஏற்கனவே துவங்கிய அந்த திட்டம் காலாவதியாகிவிட்டதா அல்லது மக்களுடைய கவனத்தை பெறவில்லையா அல்லது மனுக்களுக்கு தீர்வு காணவில்லையா அல்லது ஏற்கனவே பேரறிஞர் பிற அண்ணாவுடைய காலத்திலிருந்து மக்கள் தொடர்பு முகாம் என்கிற மக்கள் குறைந்திருக்கிற முகாம் முதலமைச்சர் சிறப்பு குறைந்திருக்கிற முகாம் திங்கட்கிழமை தோறும் நடைபெறும் மக்கள் குறைந்திருக்கிற முகாம் முதலமைச்சர் சிறப்பு குறைந்திருக்கிற முகாம் செயல்படுகிறதா இல்லையா புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலே ஒரு வருவாய் கிராமத்திற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தை கொண்டு சென்று காலையில பெற்ற மனுக்களுக்கு மாலையில தீர்வு அம்மா திட்ட முகாம் தலைவர் எடப்பாடிய காலத்திலே முதலமைச்சர் சிறப்பு குறைந்திருக்கிற முகாம் இந்த முகாமுடைய திட்டங்கள் எல்லாம் என்ன ஆயிட்டு நான்கு வருடங்கள் நீங்கள் என்ன மக்களுக்கு இந்த குறை திட்ட முகாம்கள் எதுவுமே என்கிற ஒப்புதல் வாக்கு மூலமா ஆக பெயர்களை அறிவித்து விளப்பரம் தேடுவதை விட ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற அந்த திட்டங்களின் வாயிலாக மனுக்களை பெற்ற அரசு அதைக்கு தீர்வு காணுமா புரட்சித்துறை அம்மாவுடைய காலத்துல மக்களை தேடி அரசு என்கிற ஒரு புரட்சியை செய்தார்கள் இப்போது நீங்கள் மக்களை தேடி அரசு என்று சொல்லுகிறீர்கள் அப்படியான நான்காண்டு காலம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பது மக்கள் இன்றைக்கு கேள்வியாக கேட்கிறார்கள் இதிலேதான் உங்களுடைய மாடல் அரசு என்பதற்கு ஒப்புதல் வாக்கு மூலமாக நேற்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் அதை மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித்தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள் அரசு தகவல்களை ஊடகங்களுக்கு பரிமாற நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் பரவாயில்ல அதை நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க அதனால ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை அரசு துறைகளின் முக்கிய தகவல்கள் திட்டங்கள் குறித்து செய்தி ஊடகங்கள் வாயிலாக சரியான நேரத்திலே பொதுமக்களுக்கு எடுத்துரைப்பதற்கும் பிற துறைகளுடன் ஒருங்கிணைப்பதற்கும் இன்னைகள் மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் உயர் ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன் சிங் மேடி ஐஏஎஸ் அவர்கள் உள்துறை செயலர் தீரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்கள் வருவாய்த்துறை செயலர் உயர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் என்ன ஒன்று புரிஞ்சுக்க முடியுதுன்னா மக்கள் மத்தியிலே நன்மதிப்போடு இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகளை தங்கள் ஆட்சிக்கு நன்மதிப்பை பெறுவதற்காக நன்மதிப்பை இழந்த முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் நம்பிக்கை இழந்த இந்த அரசு மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிற அதிகாரிகளை முன்னிறுத்தி அவருடைய முகமூடியை பயன்படுத்தி இந்த தகவல்களை எல்லாம் வெளியே சொல்ல வேண்டும் அப்போதாவது மக்கள் நம்பிக்கை பெற முடியுமா ஏற்கனவே இவர்கள் என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை ஏனென்றால் இந்த அரசின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள் ஆகவேதான் ஏற்கனவே துவங்கப்பட்ட திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு தள்ளி வைத்து ஒத்தி வைத்து விட்டு இப்போது பக்கம் பக்கமாக இன்றைக்கு விளம்பரம் கொடுத்துருக்காங்க அரசு செல்லவில்லை ஆக விளம்பரத்தின் உச்சம் ஆனால் நடைமுறையிலே மிச்சம் எதுவும் இல்லை என்பதுதான் இந்த அரசினுடைய நிலையாக இருக்கிறது இதிலே இப்ப அரசு செய்தித்துறை என்று ஒன்று இருக்கிறது பொதுவாக தமிழ் அரசின் செய்தித்துறை வாயிலாகவே அரசின் திட்டங்களை விளம்பரப்படுத்தும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன இதற்கென்று இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள் இப்போது இவர்கள் என்ன சொல்கிறார்கள் இந்த நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் மக்கள் நம்பிக்கை பெற்ற நன்மதிப்பை பெற்று ஐஏஎஸ் அதிகாரிகளிலே முன்வை வைத்து முகமொழியாக வைத்துக் கொண்டு இவர்கள் வந்து செய்திகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தால் ஒருவேளை மக்கள் அது வரவேற்பை பெறுமா என்று ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார்கள் இதிலே வாரியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது நான்கு செயலர்களுக்கும் துறைவாரியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது அதுல இரண்டு துறை பொதுப்பணி உள்ளிட்ட இரண்டு துறைகள் வந்து விழிவு கொடுப்பதாகவும் சொல்லப்படுகிறது அப்படியான நீ செய்தித்துறை இந்த அரசுல இருக்குமா அல்லது அது காலாவதி ஆகிவிட்டதா ஒன்று இன்னொன்று நீங்கள் சொல்லுவதை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா அல்லது தெரிந்து கொண்டீர்களா இந்த புதிய அறிவிப்பு அவசர அறிவிப்பு உங்கள் அரசினுடைய என்பதை காட்டுகிறதா இதெல்லாம் நீங்கள் ஒப்புதல் வாக்குமூலம் மூலம் கொடுத்துவதன் வாயிலாக கொடுக்கப்பட்டிருக்கலாம் இதன்புகி எதிர்கட்சி தலைவருடைய ஆகவே மக்கள் நம்பிக்கை பெற்ற அதிகாரிகளை நீங்கள் முகப்படியாக வைத்து உங்கள் பொய் செய்திகளை மக்களிடத்துல கொடுப்பீர்கள் ஆனால் இந்த நன்மதிப்பு பத்தாண்டுகள்ல மரியாதைக்குரிய ககுசிங் மேடி ஐஏஎஸ் அவர்களோடு அவர் வருவாய்த்துறையில பணியாற்றி இருக்கிறார் செயலாளராக ராதாகிருஷ்ணன் அவர்கள் வருவாய்த்துறை செயலாளராக பணியாற்றி இருக்கிறார்கள் ஆஹ் மேடம் மேடமாவது ஐஏஎஸ் அவர்களோடு பணியாற்றி இருக்கிறோம் ஆகவே அவர்கள் வெள்ள காலங்களில அதுவும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி காலத்துல சுனாமி வந்த போது இவர்கள் எல்லாம் மக்களிடத்துல ஒரு நல்ல பெயரை வாங்கி மக்கள் மத்தியில இன்றைக்கும் ஒரு நம்பிக்கை பெற்று இருக்கக்கூடிய அரசு அதுவாக ஆகவேதான் இவர்களுடைய நன்மதிப்பை இது பயன்படுத்தி இந்த அரசு முயற்சிப்பதாகத்தான் இந்த அறிவிப்பு தெரிகிறது தவிர அறிவிப்புகளை யார் வேண்டாம் வெளியிடலாம் ஏன்னா ஒவ்வொரு துறைக்கும் ஒரு செயலர் இருக்கிறார்கள் அப்படி இந்த அரசு வந்து நன்மதிப்பை இழக்கவில்லை துறையினுடைய செயலர்களே வெளியிடலாமே அதற்கு எதிர்ப்பு இந்த நான்கு பேர்களை நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீர்கள் வெளிச்சத்திலே இருக்கிறது இப்போது நீங்கள் பத்தாயிரம் முகாம்கள் நடத்தினீர்கள் நீங்கள் இந்த முகாமிலே என்ன தீர்வு காண்பீர்கள் மின்சார கட்டணத்தை குறைக்க சொன்னா புரிப்பீர்களா சட்ட ஒழுங்கையை காப்பாற்றுவீர்களா பாலியல் வன்கொடுமையை காப்பாற்றுகளா அல்லது நிறுத்திய மடிகிழங்கு திட்டத்தை செயல்படுத்துவீர்களா நிறுத்திய தாலியை தங்க திட்டம் நிறுத்தி அம்மா கொடுத்ததை நம்முடைய கரவை பசுகள் ஆடுகள் திட்டம் குடிமராமத்து திட்டம் தூர்வார்கிற திட்டம் இதெல்லாம் நீங்கள் எதுவும் செய்ய போறதில்லை பத்தாயிரம் இதை நீங்க வீடு வீடா போறதா சொல்றீங்க ஒரு லட்சம் ஈடுபடுத்துறது ஈடுபடுத்த திடீர்னு ஏன் இந்த அவசரம் அவசர குணத்துல அள்ளி தெளிப்பது என்ன கட்டமைப்பு இருக்கிறது இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டமைப்பை ஏன் நீங்கள் ஒத்தி வைக்கிறீர்கள் ஒதுக்கி வைக்கிறீர்கள் அப்ப அதுல நீங்க தோல்வியடைந்து விட்டதா இந்த அரசு நிர்வாகம் ஏற்கனவே இருக்கக்கூடிய மக்கள் தொடர் முகாம் தோல்வி அடைந்து விட்டதா திங்கக்கிழமை தொடர் நடைபெறும் மக்கள் குறைந்திருக்கிற முகாம் முதலமைச்சர் அம்மா அவர் ஆட்சி காலத்துல லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டார் காலையில பொறுத்தவரைக்கும் மாலை தீர்வு கண்டோம் இதெல்லாம் ஒரு முன்மாதிரி இருக்குது ஆகவே இன்றைக்கு மக்களிடத்திலே நம்பிக்கை இழந்து தோல்வி அடைந்த அரசு அந்த தோல்வியிலிருந்து மக்களை திசை திருப்பதற்காக மக்களின் நம்பிக்கை பெற்ற அரசு அதிகாரிகள் முகாமியை பயன்படுத்தி உண்மைக்கு மாறான செய்திகளையோ அல்லது பொய்யான செய்திகளையோ அல்லது ஆதாரம் இல்லாத செய்திகளையோ அதாவது இந்த அரசுக்கு முட்டுக்கட்டை போடுகிற செய்திகளையோ வெளியிடுவதற்கு முயற்சிக்கிறதா என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்திருப்பதைத்தான் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நேற்றைய எழுச்சி பயணத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள் அதற்கு இதுவரை ஸ்டாலின் மௌனம் சாதிக்கிறார் இங்கே கடலூரிலே துவங்கி வைக்கிற முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவருடைய கேள்விக்கும் மக்கள் மத்தியில எழுத்திருக்கிற இந்த ஐயப்பாட்டிற்கும் பதிலளிக்க முன் வருவாரா என்பதை சாதாரண தொண்டராக வருவாய்த்துறையிலே மக்கள் குறைந்திருக்கிற முகாமை புரட்சித் துறை அம்மாவோடைய வழிகாட்டுதோடும் எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதோடும் அம்மா மக்கள் திட்ட முகாம் அறுபத்தி எட்டு லட்சம் மனுக்களுக்கு கண்ட அந்த பெருமையோடும் ஒவ்வொரு நாளும் மக்கள் தொடர்பு முகாமே ஒவ்வொரு மாதமும் நடத்தி ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமை திங்கட்கிழமை தோறும் மக்கள் குறைந்திருக்கிற முகாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அதே போல வெள்ளிக்கிழமை விவசாயிகள் நீங்கள் முழுமையாக செயல்படுத்த முன் வராது அது பெயிலியோர் மாடல் தோல்வி அடைந்த மாடல் என்று நீங்களே உப்பு புதிய பெயர்களிலே புதிய விளம்பரத்தை தேடி இந்த அரசுடைய குறைகளை மறைப்பதற்காக நீங்கள் போர்வையை பொத்தினாலும் சரி அல்லது இரும்பு போர்வையை பொத்தினாலும் சரி அல்லது நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது தோல்வியிலே தான் முடியும் ஏன்னா இந்த அரசு தோல்வி அடைந்த காரணத்தினாலே உங்கள் தோல்வி தோல்வியடையும் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணம் செல்லுகிற இடங்கள் எல்லாம் பெற்றிருக்கிற வரவேற்பை பார்த்து நல்லி போயிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் இப்படி அவசர கோடத்திலே அள்ளித்தளிக்கிற திட்டங்களை அறிவிப்பதனாலே எந்த பலனும் மக்களுக்கு கிடைக்காது என்பதுதான் நிதஸ்தான உண்மை என்று சொல்லி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்பதற்கு புரட்சி தமிழியா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக அம்மா ஆட்சி